¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
Hi, இது ஒரு அடிஷனல் வீடியோ உண்டு. ஏற்கனவே நான் LLBக்கு வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன், ஒரு 27 நிமிஷம் கொண்ட வீடியோ உண்டு. அதில் விட்ட சில சின்ன சின்ன சில சில விஷயங்களை வந்து நான் என்ன பண்ணேன், இதில் அடிஷனலாக எக்ஸ்ட்ரா சொல்ல போகிறேன். அதில் கொஞ்சம் அந்த அப்ளிகேஷன் ஆன்லைனில் பே பண்ணதுக்கு பிறகு என்ன நடக்குமுங்கிறத சில டீட்டெயில்ஸும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன், செலெக்ஷன் லெட்டர் சம்மந்தமான, சாரி அட்மிஷன் செலெக்ஷன் டெஸ்ட்டுக்குரிய அட்மிஷன் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோ நான் சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம்னு சொன்னால், நீங்கள் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி லொகின் ஆனதுக்கு பிறகு நீங்கள் அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு முதல் எடிட் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் என்று இருக்கும். அதை கிளிக் பண்ணி அதில் தான் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களோட பர்சனல் மற்ற உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கேட்டிருக்கீங்க தானே, அதை அப்ளிகேஷனில் டைப் பண்ணாமல் இதில் வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கொள்ளணும், ஃபஸ்ட்டு நீங்கள் டைப் பண்ணி அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்க ஃபஸ்ட். அதுக்கு பிறகு தான் அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது காட்டுப்படும். மறு நீங்கள் அப்ளிகேஷனில் போய் நியூ அப்ளிகேஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் காட்டுப்படும். அதுக்கு முதல் நீங்கள் எடிட் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை கிளிக் பண்ணி இந்த டீட்டெயில்ஸ் செஞ்சு விடுங்க. அது முதல் ஃபஸ்ட் விஷயம். அதுக்கு பிறகு நீங்கள் வளமையான வீடியோவில் ஏற்கனவே சொன்ன பேமெண்ட்லாம் பண்ணதுக்கு பிறகு ஆன்லைன் பேமெண்ட் பண்ணதுக்கு பிறகு என்ன செய்வோம்னு சொன்னால், உங்களோட ஃபோன் நம்பருக்கு வந்து மெசேஜஸ் இருக்கும். நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க, டீட்டெயில்ஸ் அப்ளிகேஷன் வந்துட்டு உங்கள் அப்ளிகேஷன் நம்பர்லாம் போட்டு வரும். ஸோ அதனால் ஃபோன் நம்பர்லாம் சரியாக கொடுத்துக்கொள்ளுங்க. அதில் இன்னொரு விளக்கம் என்னன்னு சொன்னால், இவங்க அந்த அப்ளிகேஷனில் எனக்கும் ஒரு சின்ன வந்துச்சு, அப்ளை பண்ணதுக்கு பிறகு லொகோட் ஆகிரும், ஆட்டோமேட்டிக்காக லொகோட் ஆகுது. திரும்பி நீங்கள் ரீலொகின் ஆகக்குள்ள அப்ளிகேஷன் காட்டல. அதாவது என்ன காட்டல, இவங்களுக்கு அப்ளை பண்ணதுக்கான my application டீட்டெயில்ஸுங்கிற இடத்த என்ன செய்யலாம், மை அப்ளிகேஷனுங்கிற இடத்த நான் அப்ளை பண்ணிட்டேன்ங்கிறதுக்கான எந்த டீட்டெயில்ஸும் காட்டப்படல. அதுக்கு பிறகு தான் அவதானிச்சேன், இங்கே ஓப்பன் யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் நிறைய கோர்சஸ் இருக்கிறதால ஒவ்வொரு கோர்சஸுக்கும் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு லிங்க் வச்சிருக்காங்க. ஸோ அது வந்து லொகோட் ஆகி திரும்பி ஆகக்குள்ள வேறு ஏதாவது கோர்சஸ்ல லிங்க்ல போகும்னு சொன்னால் உங்களுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணதுக்கான அந்த இது வந்து காட்டுப்படாது. நான் செக் பண்ண வரைக்கும் எனக்கு காட்டுப்படலை. அதாவது உங்களை நீங்கள் போட்ட அப்ளிகேஷன் காட்டுப்படாது. ஸோ நீங்கள் என்னத்தை கவனமாக இருக்கணுமெண்டா, அதில் வெப்சைட்டை பாருங்கள், reginfo reginfo.ou.ac.lk, அது ஜென்ரலாக வரும் எல்லாத்துக்கும். ஸ்லேஸ் பண்ணி LLB என்று வரணும். ஸோ நீங்கள் திரும்பி ரீலோகின் பண்ணுறீங்கன்னு சொன்னால் இப்படி செய்யுங்க. ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வெளியால் வந்ததுக்கு பிறகு மை அப்ளிகேஷனுங்கிறத OUSL அப்ளிகேஷனை கிளிக் பண்ணி LLB லிங்கால போனீங்கன்னு சொன்னால் LLB லிங்குன்னு காட்டுமே, ஆரம்பத்தை அப்ளிகேஷன் போட போயிருப்பீங்க, அதில் போனீங்கன்னா லொகின் ஆரம்பத்திலே காட்டுமே, அந்த லொகினை கிளிக் பண்ணி உள்ளுக்கு போனீங்கன்னா LLB வரும். இல்லாட்டி இப்படி செய்யுங்க, reginfo.ou.ac.lk/LLB என்று சர்ச் பண்ணுங்க. டிரெக்டாக வந்து LLBல லிங்க் வரும். அதில் தான் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கான அந்த லிங்கள் காட்டப்படும். ஸோ அடுத்த விடயம் என்னன்னு சொன்னால், அதில் சொல்லப்பட்டிருக்கிற விடுபட்ட விஷயம்னா, அந்த பழைய வீடியோ சொல்லாதுண்டா அந்த my application டீட்டெயில்ஸில் வியூ அண்ட் ஒன்று இருக்கும். உங்களோட எல்லா டீட்டெயில்ஸும் காட்டப்படும். ஸோ அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வியூ அண்ட் ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்கான அந்த உங்களோட அப்ளிகேஷன் இந்த கொப்பி வந்து உங்களுக்கு என்ன செய்வாங்க, தருவாங்க, கிடைக்கும். அதை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க பிடிஎஃப். அதே மாதிரி அங்கால செலெக்ஷன் டெஸ்ட் நோட்டீஸ் ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் செலெக்ஷன் டெஸ்ட் சம்பந்தமான டீட்டெயில்ஸ் காட்டப்படும். அதில் ஒரு இடத்த வந்து ஒரு லிங்க் போட்டிருப்பாங்க. அதே REGINF, அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் இன்ஃபர்மேஷன் தான். அந்த reginfo.ou.ac.lk/admission அதில் போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த லிங்க்ல போய் தான் நீங்கள் உங்களோட இண்டெக்ஸ் நம்பரை, சாரி, உங்களுக்குரிய அந்த NIC நம்பரை நீங்கள் டைப் பண்ணுறது மூலமாக என்ன செய்யலாம்னா உங்களோட செலெக்ஷன் லெட்டரை வந்து நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளலாம், டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். சாரி, அட்மிஷனை, செலெக்ஷன் டெஸ்ட்டுக்கான அட்மிஷனை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். சம்டைம் உங்களுக்கு கிடைக்கல வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால் இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் எக்ஸாம் எழுத போகிற இடத்தையும் நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளலாம், நீங்கள் அட்மிஷன் எடுத்துக்கொள்ளலாம். அது will be என்ன மாதிரி போட்டிருக்காங்க, அதாவது எடுக்கலாம்ங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் நேரத்தோட எடுத்துகிட்டு போகிறது நல்ல, அங்கே போயிருந்துட்டு அவங்கள்ட்ட கேட்டுட்டு இருக்கிறது, நீங்கள் நேரத்தோட எடுத்துகிட்டு போகிறது உங்களுக்கு பிரச்சனையே கொண்டு வராது. ஸோ இதுதான் விட்டது. இந்த அது ஏற்கனவே செஞ்சு அந்த வீடியோவிலேருந்து மிஸ் ஆனது. ஸோ இதை காணிச்சு கொள்ளுங்க. ஒன்றோ எடிட் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸில் போய் ஃபஸ்ட்டு எடிட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்புறம் நீங்கள் அப்ளிகேஷன் ப்ராசஸை முடிஞ்சு ஆன்லைனில் பேமெண்ட் கண்ணா ஃபோனுக்கு மெசேஜஸ் வரும். ஸோ அதுக்கு பிறகு அந்த லிங்க் சரியாக போகணும். அந்த சரியான லிங்கில் LLB லிங்கெல்லாம் போகிறீங்களான்னு செக் பண்ணிக்கொள்ளுங்க. போனீங்கன்னா தான் நீங்கள் அப்ளிகேஷன் போட்டது வந்து உங்களுக்கு காட்டும். சம்டைம் காட்டாட்டி கொஞ்சம் நேரம் பெக்காகி ஒரு 10 நிமிஷம் கழிச்சு போய் பாருங்கள், காட்டுப்படும். அதில் வியூவை கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் கொப்பியை டவுன் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி அங்கால இருக்கக்கூடிய செலெக்ஷன் டெஸ்ட் நோட்டீஸில் போய் என்ன சொல்ல செலெக்ஷன் டெஸ்ட் நோட்டீஸ் டீட்டெயில்ஸை பார்க்கலாம். எப்போ உங்களுக்கு அட்மிஷன் வெளியிட்டு விடுவாங்க அப்படின்னா 2025 முதலாம் மாதம் 27ஆம் தேதிக்கு பிறகு தான் அட்மிஷன் வந்து உங்களால் வெளியிடப்படும். ஸோ அதுக்கு பிறகு நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். ஸோ இவ்வளோ தான் வந்து இதில் டீட்டெயில்ஸ். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ நீங்கள் பண்ணுற ஷேரிங் தான் வந்து என்னென்ன நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு உந்துதலாக இருக்கும். ஸோ நான் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.